Back to my channel. So நம்ம மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் தலைமை மாநில கூட்டுறவு வங்கிக்கான ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது 2020ஆம் ஆண்டு நடந்த மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய ப்ரீவியஸ் கொஷின்ஸ் தான் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜென்ரல் ஸ்டடீஸ் மார்னிங் வந்து ஒரு பார்ட் பார்த்துருந்தோம். இது செகண்ட் பார்ட்டாக ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து மீதமுள்ள ஒரு கேள்விகளை வந்து பார்க்கலாம். ஸோ குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் மட்டும் இதில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இதில் வந்து மேக்ஸ் இருக்குது, அதே மாதிரி தமிழ் இருக்குது. ஸோ அதெல்லாம் தனித்தனி வீடியோஸாக நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ட் ஆஃப் வீடியோஸாக வந்து பார்க்கலாம். இருக்கிற கொஷின்ஸை இப்போ வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இதில் வந்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பட்டியல் 1 மற்றும் பட்டியல் 2உடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பட்டியல் 1ல் ஆலைகள் சம்மந்தமாகவும், பட்டியல் 2ல் அது எந்தெந்த மாவட்டத்தில் செயல்பட்டு இருக்குது அப்படின்னு இன்ஃபர்மேஷனாகவும் கொடுத்துருக்காங்க. பட்டியல் 1 சர்க்கரை ஆலை, சிமெண்ட் ஆலை, காகித ஆலை, தோல் தொழிற்சாலை, பெட்ரோல் சுத்திகரிப்பு நிலையம். மொத்தம் வந்து ஒரு 5 கொடுத்துருக்காங்க. இந்த 5 ஆப்ஷனுக்கும் சரியான விடை என்னன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை ஆலை. சர்க்கரை ஆலை பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மோகனூரில் செயல்பட்டுருக்கு. சிமெண்ட் ஆலை, ஸோ சிமெண்ட் ஆலை ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதாக கொடுத்துருக்க சிமெண்ட் ஆலை மதுக்கரையில் செயல்பட்டுருக்கு. காகித ஆலை, ஸோ காகித ஆலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையத்தில் செயல்பட்டுருக்கு. தோல் தொழிற்சாலை, தோல் தொழிற்சாலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திண்டுக்கல்லில் செயல்பட்டுருக்கு. பெட்ரோல் சுத்திகரிப்பு நிலையம் வந்து மணலி. ஸோ பெட்ரோல் சுத்திகரிப்பு நிலையம் மணலி. ஸோ 5 இதுக்குமான ஆப்ஷன்ஸும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதான் மேட்ச் the following வந்து கொடுத்துருக்காங்க இந்த கொஷின்ஸில். அடுத்த கொஷின், சர்தார் வல்லபாய் பட்டேலின் அழைப்பை ஏற்று இந்திய யூனியனுடன் இணைந்த முதல் சமஸ்தானம் எது கேட்டிருக்காங்க. புதுக்கோட்டை சமஸ்தானம். சர்தார் வல்லபாய் பட்டேலின் அழைப்பை ஏற்று இந்திய யூனியனுடன் இணைந்த முதல் சமஸ்தானம் புதுக்கோட்டை சமஸ்தானம். வடக்கிலிருந்து தெற்காக அமைந்துள்ள நதிகளின் மிகச் சரியான வரிசையை கண்டறிக. ஸோ வடக்கிலிருந்து தெற்காக உள்ள நதிகளை வந்து வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இதில் வைகை, குண்டாறு, வைப்பாறு மற்றும் சிற்றாறு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. வைகை, குண்டாறு, வைப்பாறு, சிற்றாறு. தமிழகத்தில் வடகிழக்கு பருவக்காற்றால் அதிக அளவு மழை பெறும் மாவட்டங்கள் கிழக்கு மாவட்டங்கள். தமிழகத்தில் வடகிழக்கு பருவக்காற்றால் அதிக அளவு மழை பெறும் மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா கிழக்கு மாவட்டங்கள். தமிழகத்தில் காட்டுப்பகுதியின் விகிதாச்சாரம் எவ்வளவு? தமிழகத்தில் காட்டுப்பகுதியின் விகிதாச்சாரம் 17%. அயனமண்டல பசுமை மாறா காடுகளில் உள்ள மரங்கள் யாவை? அயனமண்டல பசுமை மாறா காடுகளில் உள்ள மரங்கள் யாவை? இது எல்லாமே அயனமண்டல பசுமை மாறா காடுகளில் உள்ள மரங்கள் தான். எபோனி, தேக்கு, செம்மரம், கருங்காலி. ஆப்ஷன் சி வந்து பார்த்திங்கன்னா அனைத்தும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஷின், கீழ்கண்டவற்றில் நீர்மின் நிலையம் அமைந்துள்ள மாவட்டம் இல்லாதது எது? இடம் ஏதாவது இருக்கிற இடம் இல்லாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் நீர்மின் நிலையம்ன்றது தூத்துக்குடியில் இல்லை. அடுத்த கொஷின், நவரை பருவம் என்று அழைக்கப்படும் பருவம் எது? நவரை பருவம் என்று அழைக்கப்படும் பருவம் கார்த்திகை பட்டம். தமிழகத்தின் ஏரி பாசனம் எத்தனை சதவீதம் உள்ளது? தமிழகத்தில் ஏரி பாசனம் 19% உள்ளது. தமிழ்நாட்டின் நெசவு பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் மாவட்டங்கள் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர். திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் நெசவு பள்ளத்தாக்கு என அழைக்கப்படும் மாவட்டங்கள். அடுத்தது ஒரு மேட்ச் the following. இது வந்து சர்க்கரை ஆலை அமைந்திருக்கிற மாவட்டங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. ME sugar, Sri Ambika, Dhanalakshmi, Bannari Amman. So இதெல்லாம் வந்து சர்க்கரை ஆலையுடைய பெயர். எந்தெந்த மாவட்டத்தில் செயல்பட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்இ சுகர் திருநெல்வேலி மாவட்டம், அப்படியே வரிசையாகவே இருக்குது. ஸ்ரீ அம்பிகான்றது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற சர்க்கரை ஆலை, தனலட்சுமின்றது பெரம்பலூர், பண்ணாரியம்மன்றது திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சர்க்கரை ஆலை. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ரேரு. ஸோ அதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. புத்தகங்களில் அதாவது ஃபேமஸான தொடக்கப்பட்ட, அதாவது ஸ்டார்டிங்கில் தொடங்கப்பட்ட ஒரு சர்க்கரை ஆலையை பற்றியோ இல்லை வந்து கூட்டுறவு சங்கத்தின் மூலியமாக செயல்பட்டிருக்க சிமெண்ட் ஆலை பற்றியோ வந்து கேட்கலாம். ஸோ அந்த வகையில் அதெல்லாம் வந்து நம்ம டேட்டாஸாக எடுத்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்தது ஸ்பீக் தொழிற்சாலை அமைந்துள்ள இடம். ஸ்பீக் தொழிற்சாலை அமைந்துள்ள இடம் தூத்துக்குடி. Option C Thoothukudi. முதன்முறையாக மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பிக்கப்பட்ட இடம் சேலம். முதன்முறையாக மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பிக்கப்பட்ட இடம் சேலம். தமிழகத்தில் எப்பகுதியில் அதிக அளவு எந்த மலைச்சரிவில் மண் அரிப்பு ஏற்படுகிறது? மேற்கு தொடர்ச்சி மலை. தமிழகத்தில் எந்த பகுதியில் அதிக அளவு மலைச்சரிவில் மண் அரிப்பு ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில். ஒரு மெகாபைட் என்பது எவ்வளவு கிலோபைட்டுகளுக்கு சமமாகும்? 1024 கிலோபைட்டுகளுக்கு சமமாகும். OSI மாடலில் எவ்வளவு அடுக்குகள் செயல்முறையாக பிரிக்கப்பட்டுள்ளது? 7 அடுக்குகள். OSI மாடலில் எவ்வளவு அடுக்குகள் செயல்முறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளதுன்னா 7 அடுக்குகள். ஒரு வலைப்பக்கத்தை உருவாக்க எதனை பயன்படுத்தி எழுத முடியும்? ஒரு வலைப்பக்கத்தை உருவாக்க எதனை பயன்படுத்தி எழுத முடியும்? HTML. HTML பயன்படுத்தி தான் ஒரு வலைப்பக்கத்தில் நம்ம வந்து அதை பயன்படுத்தி எழுத முடியும். தொடர்புடைய கோப்புகள் கொண்ட தொகுப்பினை எவ்வாறு அழைக்கலாம்? டேட்டாபேஸ். தொடர்புடைய கோப்புகள் கொண்ட தொகுப்பினை எவ்வாறு அழைக்கலாம்? டேட்டாபேஸ். ஸோ உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் கொஷின்ஸ் பொறுத்தளவுக்கு தமிழில் இந்த வேர்டு வந்து புரியாமல் இருந்தது அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து இங்கிலீஷில் வந்து பார்த்துக்கலாம். கம்ப்யூட்டர் கொஷின் மட்டும் ஈஸியாக எல்லாருமே வந்து அடிச்சிடலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பாருங்கள். A collection of related files is called database. A collection of related files is called database. அடுத்த கொஷின், பட்டியல் 1 பட்டியல் 2உடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை சரியான விடையை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட்டியல் 1 பூவில் மிகவும் சிறியது, பூவில் மிகவும் பெரியது, சமசீரற்ற பூ, அல்லிவட்டம் மற்றும் உள்ள பூ அப்படின்னு சொல்லி ஒரு 5 ஆப்ஷன்ஸ் வந்து 4 ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பூவில் மிகவும் சிறியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆப்ஷன் டி வந்து ஆன்சராக கொடுத்துருக்காங்க. பூவில் சிறியது வந்து உல்ஃபியா. பூவில் மிகவும் பெரியது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிடியா ராபிலிசியான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டிஸ்கிடியா ராபிலிசியா பூவில் வந்து மிகவும் பெரியது. அடுத்தது சமசீரற்ற பூ. சமசீரற்ற பூங்கிறது கல்வாழை. சமசீரற்ற பூ வந்து கல்வாழை. அல்லிவட்டம் மட்டும் உள்ள பூ வந்து பில்லேந்தஸ். பில்லேந்தஸ்ன்றது அல்லிவட்டம் மற்றும் உள்ள பூ. இந்த வேர்டெலாம் ப்ரொனவுன்சியேஷன் படித்து பார்த்துட்டு கரெக்டாக பண்ணுங்கள், ஈஸியாக அந்த கொஷின்ஸ்லாம் <coughs> கிராக் பண்ணிடலாம். அடுத்த கொஷின், ரத்தம் சிவப்பு செல்களால் ஆனவை என்பதை ஆண்டன் வான் லூவன் ஹுக் எந்த ஆண்டு அறிவித்தார்? ரத்தம் சிவப்பு செல்களால் ஆனவைன்றதை ஆண்டன் வான் லூவன் ஹுக் வந்து எந்த ஆண்டு அறிவித்தார்னு பார்த்தீங்கன்னா 1672. ஸோ இதை யார் அறிவிச்சாங்கன்னு கூட கேட்கலாம். ஆண்டன் வான் லூவன் ஹுக் அந்த வருஷத்தை கொடுத்துட்டு 1672ஆம் ஆண்டு ரத்த சிவப்பு செல்களானவை என கண்டறிந்தவர் யார், அப்படி அறிவித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆண்டன் வான் லூவன் ஹுக்கு. ஸோ எப்படினாலும் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம்.
கீழ்கண்டவற்றில் எது பாக்டீரியாவினால் ஏற்படும் நோய்? நிமோனியா, டெட்டனஸ், காசநோய், ஆந்த்ராக்ஸ். ஸோ இது குரூப் 4ல் கேட்ட மாதிரி இருக்குது இந்த கொஷின்ஸு. ஸோ டி வந்து இவை அனைத்தும். நிமோனியா, டெட்டனஸ், காசநோய், ஆந்த்ராக்ஸ்ன்றது பாக்டீரியாவில் பரவக்கூடிய நோய். முள்தோலி வகை விலங்கு எது? முள்தோலி வகை விலங்கு எது? ஆப்ஷன் 2 நட்சத்திர மீன். முள்தோலி வகைக்கான விலங்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர மீன். முன்னால் பின்னால் பக்கவாட்டில் என அனைத்து பக்கங்களிலும் பறக்க முடிந்த பறவை வந்து தேன் சிட்டு. முன்னால் பின்னால் பக்கவாட்டில் என அனைத்து பக்கங்களிலும் பறக்கக்கூடிய பறவை வந்து தேன் சிட்டு. முதல் இந்திய பெண்மணி we. Kalpana Chawla எந்த ஆண்டு விண்கலத்தில் விண்வெளிக்கு சென்றார்? கல்பனா சாவ்லா எந்த ஆண்டு விண்கலத்திலிருந்து விண்வெளிக்கு சென்றார்னு பார்த்தீங்கன்னா 1997. பன்னாட்டு அலகுமுறை எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? 1960. இந்திய திட்டக்குழுவினுடைய தலைவர் பிரதம அமைச்சர். திட்டக்குழுவினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதம அமைச்சர் தான். இந்திய அரசியலமைப்பின் பொதுப்பட்டியலில் எத்தனை வகைகள் இடம்பெற்றுள்ளன? 52 வகைகள். இந்திய அரசியலமைப்பின் பொதுப்பட்டியலில் எத்தனை வகை இடம்பெற்றுள்ளன? 52 வகைகள். ஒருவருக்கு இந்திய குடியுரிமை பெறுவதற்கான தகுதி இவை எல்லாவற்றையும் உடையவர். இந்தியாவில் வசிப்பவராக இருக்கணும், இந்தியாவில் பிறந்தவராக இருக்கணும், பாகிஸ்தானிலிருந்து அகதியாக வந்தவராக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தகுதியுடையவராக அழைக்கப்படுது. நம்பிக்கையில்லா தீர்மானம் மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட குறைந்தபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து 50 உறுப்பினர்கள் ஆதரவு தேவை. நம்பிக்கையில்லா தீர்மானம் மக்களவையில் ஏற்படுத்துறதுக்கு குறைந்தபட்சம் 50% உறுப்பினர்களுடைய ஆதரவு வந்து தேவை. நீதி பரிசீலனை என்பது சட்டங்களை நீதித்துறை மறுபரிசீலனை செய்வது. நீதித்துறை பரிசீலனைங்கிறது பார்த்திங்கன்னா சட்டங்களை நீதித்துறை மறுபரிசீலனை செய்வது. ஸோ 160 கொஷின்ஸ் வரைக்கும் வந்து பார்த்துருக்கோம். பேலன்ஸ் உள்ளதை நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து ப்ரீவியஸ் செட் கொஷின் பேப்பர் முடிச்சுட்டு நம்ம வந்து யூடியூப் நோட்ஸாக வந்து கொடுக்க போகிறோம். லெசன் வைஸாக எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக இருக்கோ அதெல்லாம் வந்து யூடியூப் நோட்ஸாக வந்து நம்ம வீடியோ கிளாஸஸில் வந்து பார்க்க போகிறோம். அந்த நோட்ஸ் அப்படின்றது நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்மக்கிட்ட மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டெலிகிராம் குரூப்லேயே வந்து கொடுக்க போகிறோம். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணுன்றவங்க, புக்ஸ் வேணுன்றவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.